உன் பலவீனத்தில் நான்தான் உன் வலிமை. பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ உன் பாதையில் தடுமாறினாலும் என் கரம் உன்னைத் தாங்கும். நீ விழுந்தாலும் என் அன்பு உன்னை எழுப்பும். நீ உன் வாழ்வின் சுமையால் நொறுங்கினாலும் என் கரங்களில் ஓய்வெடுக்கும்போது நீ புத்துணர்ச்சி பெறுவாய். நீ இரவில் கண்ணீர் சிந்தினாலும் அந்தக் கண்ணீர் என் கண்களில் மறையாது. உன் அழுகையின் சத்தம் என் காதுகளில் தொலைந்து போகவில்லை. உன் ஆவி எவ்வளவு சோர்ந்து போனாலும் என் ஆவி உன்னைத் தாங்கும். உன் ஆன்மா வறண்டு போனாலும் என் உயிர்நீர் உன்னைத் தீர்த்துவிடும். நீ என் அருகில் வந்தால் உன் இதயம் புது உயிரோடு நிரம்பும். உலகம் உன்னை புறக்கணித்தாலும் என் பார்வையில் நீ மதிப்புமிக்கவன். மனிதர்கள் உன்னை விட்டு நீங்கினாலும் என் கரங்கள் உன்னை தழுவிக் கொண்டிருக்கும். யாரும் உன்னை நேசிக்கவில்லை என்று நீ நினைத்தாலும் என் அன்பு ஒருபோதும் விட்டுவிட மாட்டாது. என் அன்பு நித்தியமும் மாறாததாயிருக்கிறது. நீ உன் குறைகளால் தாழ்த்தப்பட்டாலும் என் கிருபை உன்னை உயர்த்தும். நீ உன் பாவங்களை எண்ணி அழுதாலும் என் இரத்தம் உன்னைச் சுத்திகரிக்கும். நீ உன்னையே தகுதியற்றவன் என்று எண்ணினாலும் என் பார்வையில் நீ விலைமதிப்பற்றவன். நான் உன்னை என் பிள்ளையாய் அழைத்திருக்கிறேன். அதை யாராலும் மாற்ற முடியாது. குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியும் என் கண்களில் தெரிந்திருக்கிறது. நீ எடுக்கும் மூச்சும் என் கிருபையின் சாட்சியாகும். நீ என்னை நினைத்து அழைத்தாலே என் கரங்கள் உன்னோடு இணையும். நீ உன் மனதில் மட்டும் சொன்ன பிரார்த்தனையையும் நான் கேட்கிறேன். உன் சிந்தனையின் ஆழத்தில் எழும் ஆசையையும் நான் அறிகிறேன். எந்தச் சிந்தனையும் என் பார்வையை தவறாது. நீ சோதனைகளின் நடுவில் இருந்தாலும் அந்தச் சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, அவை உன்னை வலிமையாக்க. நீ புயலின் நடுவில் இருந்தாலும் அந்தப் புயல் உன்னை மூடாது. என் அமைதி உன்னைத் தாங்கும். நீ எரியும் நெருப்பில் நடந்தாலும் அந்த நெருப்பு உன்னை அழிக்காது, அது உன்னை சுத்தமாக்கும். உன் வலி உன்னை நொறுக்காது, அது உன்னை வலிமையாக்கும். நீ என் அருகிலிருந்தால் உன் ஆன்மா பசுமையாயிருக்கும். உன் வாழ்வு கனிகள் தரும். உன் வாயில் புது பாடல் மலரும். உன் இதயம் புது மகிழ்ச்சியில் நிறையும். நீ எப்போதும் என் அன்பில் பாதுகாப்பாயிருப்பாய். என் கிருபையில் நிறைந்திருப்பாய். என் ஆவியில் வலிமையடைவாய். உன் கண்ணீர் நாளை சிரிப்பாய் மாறும். உன் துன்பம் நாளை மகிழ்ச்சியாய் மாறும். உன் சோதனை நாளை சாட்சியாய் மாறும். உன் வலி நாளை வலிமையாய் மாறும். நான் உன்னோடு இருப்பதால் உன் இரவு முடிந்து என் ஒளியின் காலை உதிக்கும். நீ உன்னை தனிமையில் இருக்கிறாய் என்று நினைத்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ உன் பாதையை யாரும் அறியவில்லை என்று நினைத்தாலும் நான் உன் பாதையை அறிந்திருக்கிறேன். நீ உன் கதறலை யாரும் கேட்கவில்லை என்று நினைத்தாலும் என் காதுகள் உன் குரலைக் கேட்டிருக்கின்றன. நீ உன் வேதனையை யாரும் புரியவில்லை என்று எண்ணினாலும் என் இதயம் உன் வேதனையை உணர்ந்திருக்கிறது.
குழந்தையே, என் அமைதி உன் இதயத்தில் நிலைத்திருக்கும். என் ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்யும். என் வார்த்தை உன் கால்களுக்கு விளக்காய் இருக்கும். என் ஆவி உன் உள்ளத்தை வலிமையாக்கும். என் அன்பு உன் வாழ்வை நிரப்பும். நீ எப்போதும் என் கரங்களில் பாதுகாப்பாய் இருப்பாய். உன் கடந்த காலம் உன்னைச் சங்கிலியாய் கட்டியிருந்தாலும் என் இரத்தம் அந்தச் சங்கிலியை முறித்துவிட்டது. நீ இனி அடிமையல்ல, நீ சுதந்திரமானவன். என் கிருபையில் நீ நடக்கிறாய். என் சுதந்திரத்தில் நீ வாழ்கிறாய். என் மகிமையில் நீ உயர்த்தப்பட்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் என் திட்டத்தில் எழுதப்பட்டுள்ளது. உன் எதிர்காலம் என் கையில் பாதுகாப்பாய் இருக்கிறது. நீ நாளையது பற்றி அஞ்ச வேண்டியதில்லை. நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதால் எந்தச் சோதனையும் உன்னை விழுங்க முடியாது. எந்த இருளும் உன்னை மூட முடியாது. எந்த அம்பும் உன்னை துளைக்க முடியாது. குழந்தையே, உன் சிறிய விசுவாசத்தையும் நான் பெரிதாகக் கருதுகிறேன். உன் எளிய பிரார்த்தனையையும் நான் வல்லமையாய் நிறைவேற்றுகிறேன். நீ என் பெயரை உச்சரித்தாலே என் கரங்கள் உன்னோடு இணையத் தயாராகின்றன. நீ உன் உள்ளத்தில் என்னை நினைத்தாலே என் ஆவி உன்னோடு தங்கி நிற்கும். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் மறக்கமாட்டேன். நான் உன்னோடு எப்போதும் இருக்கிறேன். என் அன்பு உன்னை ஒருபோதும் விட்டுப் போகவில்லை. என் கிருபை உன்னை எப்போதும் தாங்குகிறது. என் ஆவி உன்னை எப்போதும் வழிநடத்துகிறது. என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம பேச வந்துள்ளேன். உன் பலவீனத்தில் நான்தான் உன் வலிமை. பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ உன் மனதில் நான் தனிமையில் இருக்கிறேன் என்று எண்ணினாலும் உண்மையில் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் பாதையின் ஒவ்வொரு அடியிலும் என் அடிகள் உன்னோடு சேர்ந்தே நடந்து கொண்டிருக்கின்றன. உன் சோர்வான உடலை தூக்கி நிறுத்துவது என் கரம். உன் உடைந்த இதயத்தை மீண்டும் ஒன்று சேர்ப்பது என் அன்பு. நீ இருளில் விழுந்தாலும் அந்த இருளில் என் ஒளி உன்னைக் காக்கிறது. நீ புயலில் சிக்கினாலும் அந்த புயலை அடக்குவது என் குரல். நீ வலியில் கதறினாலும் அந்த கண்ணீரைத் துடைப்பது என் கரம். நீ பயத்தில் நடுங்கினாலும் உன் அருகே நின்று உனக்கு வலிமை கொடுப்பது நான்தான். நீ உன்னையே பலமுறை குற்றம் சாட்டினாய். உன் பாவங்களின் சுமையால் உன்னை தாழ்த்திக் கொண்டாய். ஆனால் என் இரத்தம் உன் பாவங்களை அழித்துவிட்டது. என் சிலுவை உனக்காகத் தாங்கப்பட்டது. என் காயங்கள் உனக்காக ஆற்றலைத் தந்தன. என் உயிர்த்தெழுதல் உனக்காக வெற்றியை அளித்தது. நீ இனி குற்றவாளி அல்ல. நீ மன்னிக்கப்பட்ட பிள்ளை. உலகம் உன்னை விட்டு விலகலாம். மனிதர்கள் உன்னை மறந்துவிடலாம். உனக்கு நெருக்கமானவர்கள் கூட உன்னை புரியாமல் போகலாம். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை மறவதில்லை. என் இதயத்தில் நீ என்றும் நிலைத்திருப்பாய். என் கரங்களில் நீ என்றும் பாதுகாப்பாயிருப்பாய். என் நினைவில் நீ ஒருபோதும் அழியாது.
குழந்தையே, உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் சேமித்திருக்கிறேன். உன் அழுகையின் ஒவ்வொரு சத்தமும் என் காதுகளில் கேட்கப்பட்டிருக்கிறது. உன் ஆன்மாவின் ஒவ்வொரு வேதனையும் என் இதயத்தை தொட்டிருக்கிறது. உன் வாழ்வின் ஒவ்வொரு சோதனையும் என் கண்களுக்கு முன் தெரிந்திருக்கிறது. அதற்கெல்லாம் முன்பே நான் உனக்குத் திட்டமிட்டிருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையை மதிப்பற்றதாக நினைத்தாலும் என் பார்வையில் நீ விலைமதிப்பற்றவன். நீ உன் குறைகளை மட்டுமே நினைத்தாலும் என் கிருபை உன்னை முழுமையாக்கும். நீ உன் பலவீனத்தை மட்டுமே உணர்ந்தாலும் என் வலிமை உன்னில் பூரணமாய் நிறைந்திருக்கும். நீ உன்னை தாழ்த்தினாலும் என் ராஜ்யத்தில் நீ உயர்த்தப்பட்டவன். நான் உன்னோடு இருப்பதால் உன் எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ நாளையது பற்றி அஞ்ச வேண்டியதில்லை. உன் நாள்கள் என் கையில் இருக்கின்றன. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் என் திட்டத்தில் எழுதப்பட்டுள்ளது. உன் பாதை என் ஒளியில் ஒளிர்கிறது. என் வார்த்தை உன் கால்களுக்கு விளக்காயிருக்கிறது. குழந்தையே, நீ உன்னையே தனிமையில் இருக்கிறாய் என்று நினைத்தாலும் என் ஆவி உன்னோடு இருக்கிறது. நீ உன் சுமைகளை யாருக்கும் சொல்லவில்லை என்றாலும் என் கரங்கள் அதை தாங்கிக் கொள்கின்றன. நீ உன் வேதனையை மறைத்தாலும் என் பார்வையில் அது மறையாது. நீ உன் உள்ளத்தின் ஆழத்தில் அழுதாலும் என் காதுகள் அந்த கதறலை கேட்கின்றன. உன் சிறிய விசுவாசத்தையும் நான் மதிக்கிறேன். உன் எளிய பிரார்த்தனையையும் நான் கேட்கிறேன். நீ உன் வாயால் சொல்லாமலேயே உன் சிந்தனையில் என்னை தேடினாலும் என் ஆவி உன்னோடு சேர்ந்து நிற்கிறது. நீ என் பெயரை ஒருமுறை கூட உச்சரித்தாலே என் கரங்கள் உன்னோடு இணையும். நீ சோதனையில் தள்ளாடினாலும் அந்தச் சோதனை உன்னை அழிக்காது. அது உன்னை வலிமையாக்கும். நீ புயலின் நடுவில் இருந்தாலும் அந்தப் புயல் உன்னை விழுங்காது. என் அமைதி உன்னை நிலைநிறுத்தும். நீ எரியும் நெருப்பில் நடந்தாலும் அது உன்னை அழிக்காது. அது உன்னை சுத்தமாக்கும். உன் வலி நாளை வலிமையாய் மாறும். உன் துன்பம் நாளை சாட்சியாய் மாறும். நீ என் அருகிலிருந்தால் உன் வாழ்வு கனிகள் தரும். உன் வாயில் புதிய பாடல் மலரும். உன் இதயம் புதிய மகிழ்ச்சியில் நிறையும். உன் ஆன்மா பசுமையாய் இருக்கும். என் அன்பில் நீ எப்போதும் பாதுகாப்பாய் இருப்பாய். என் கிருபையில் நீ நிறைந்திருப்பாய். என் ஆவியில் நீ வலிமையடைவாய். குழந்தையே, உன் கண்ணீர் நாளை சிரிப்பாய் மாறும். உன் அழுகை நாளை பாடலாய் மாறும். உன் சோதனை நாளை வெற்றியின் சாட்சியாய் மாறும். உன் வலி நாளை வலிமையாய் மாறும். நான் உன்னோடு இருப்பதால் உன் இரவு முடிந்து என் ஒளியின் காலை உதிக்கும். உன் துன்பம் கடந்து என் மகிழ்ச்சி உன் இதயத்தில் நிலைநிறுத்தப்படும். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் உன்னோடு எப்போதும் இருப்பேன். என் அன்பு உன்னை ஒருபோதும் விட்டுப் போகவில்லை. என் கிருபை உன்னை எப்போதும் தாங்குகிறது. என் ஆவி உன்னை எப்போதும் வழிநடத்துகிறது. என் அன்பு குழந்தாயே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன்.
உன் பலவீனத்தில் நான் தான் உன் வலிமை. உன் துயரத்தில் நான் தான் உன் ஆறுதல். உன் தனிமையில் நான் தான் உன் துணை. நீ பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வழி எவ்வளவு இருளால் மூடப்பட்டிருந்தாலும் என் ஒளி உன் கால்களை வழிநடத்தும். நீ சோர்வடைந்து தரையில் விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை தூக்கி நிறுத்தும். உலகம் உன்னை விட்டு நீங்கினாலும் நான் ஒருபோதும் விலகமாட்டேன். மனிதர்கள் உன் குறைகளை மட்டுமே பார்த்தாலும் நான் உன் இதயத்தின் ஏக்கத்தை பார்க்கிறேன். அவர்கள் உன்னை குற்றஞ்சாட்டினாலும் நான் உன்னை காக்கிறேன். அவர்கள் உன்னை மறந்தாலும் நான் உன்னை நினைவில் வைத்திருக்கிறேன். அவர்கள் உன்னை புறக்கணித்தாலும் என் கரங்கள் உன்னை தழுவிக் கொண்டிருக்கும். உன் கண்ணீரின் துளிகள் என் சந்நிதியில் வீணாகவில்லை. உன் அழுகையின் சத்தம் என் காதுகளில் தொலைந்துவிடவில்லை. உன் இதயத்தின் ஆழத்தில் நீ மறைத்து வைத்த வேதனைகளையும் நான் அறிவேன். உன் சிந்தனையில் நீ சொல்லாமல் வைத்த புணர்ச்சிகளையும் நான் உணர்கிறேன். உன் ஆன்மாவின் துடிப்பும் என் பார்வைக்கு மறையவில்லை. குழந்தையே, நீ உன்னையே குற்றவாளி என்று எண்ணினாலும் என் இரத்தம் உன்னை சுத்திகரித்துவிட்டது. நீ உன்னையே தாழ்த்திக் கொண்டாலும் என் கிருபை உன்னை உயர்த்துகிறது. நீ உன்னையே தகுதியற்றவன் என்று எண்ணினாலும் என் பார்வையில் நீ மதிப்புமிக்கவன். என் அன்பில் நீ முழுமையடைகிறாய். உன் வாழ்க்கையின் பாதை எத்தனை சோதனைகளாலும் நிறைந்திருந்தாலும் அந்த சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை சுத்தமாக்க. அந்த வலி உன்னை நொறுக்க அல்ல, உன்னை வலிமையாக்க. அந்த இருள் உன்னை விழுங்க அல்ல, உன்னை என் அருகில் கொண்டுவர. அந்த புயல் உன்னை அழிக்க அல்ல, உன் விசுவாசத்தை பளபளப்பாக்க. நீ உன்னையே சிறியவன் என்று நினைத்தாலும் என் ராஜ்யத்தில் நீ பெரியவன். நீ உன் வாழ்வை மதிப்பற்றதாகக் கருதினாலும் என் பார்வையில் நீ விலைமதிப்பற்றவன். நீ உன்னையே மறந்தாலும் என் நினைவில் நீ அழியாதவன். நீ உன் பலத்தை இழந்தாலும் என் வலிமை உன்னோடு நிற்கும். குழந்தையே, நான் தரும் அமைதி உலகம் தராத அமைதி. அந்த அமைதி உன் இதயத்தில் நிலைத்திருக்கும். அந்த அமைதி உன் சிந்தையைத் தாங்கும். அந்த அமைதி உன் ஆன்மாவை நிரப்பும். நீ புயலின் நடுவிலும் அமைதியாயிருப்பாய். நீ போரின் நடுவிலும் அஞ்சாமல் நிற்பாய். ஏனெனில் என் கரம் உன்னை மூடி நிற்கும். என் அன்பு உன்னை காக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் என் திட்டத்தில் எழுதப்பட்டுள்ளது. உன் நாள்கள் என் கையில் பாதுகாப்பாய் இருக்கின்றன. நீ நாளையது பற்றி அஞ்ச வேண்டியதில்லை. நான் உன் எதிர்காலத்தை அறிந்திருக்கிறேன். நான் உன் பாதையை ஒளிரச் செய்கிறேன். என் வார்த்தை உன் கால்களுக்கு விளக்காய் இருக்கிறது. என் ஆவி உன்னை வழிநடத்துகிறது. உன் சிறிய விசுவாசத்தையும் நான் பெரிதாய் கருதுகிறேன். உன் எளிய பிரார்த்தனையையும் நான் கேட்கிறேன். நீ என் பெயரை ஒருமுறை கூட உச்சரித்தாலே என் கரங்கள் உன்னோடு இணையத் தயாராகின்றன.
நீ உன் உள்ளத்தில் என்னை நினைத்தாலே என் ஆவி உன்னோடு தங்கி நிற்கும். என் அன்பு உன்னை ஒருபோதும் விட்டுப் போகவில்லை. குழந்தையே, உன் கண்ணீர் நாளை சிரிப்பாய் மாறும். உன் அழுகை நாளை பாடலாய் மாறும். உன் சோதனை நாளை சாட்சியாய் மாறும். உன் வலி நாளை வலிமையாய் மாறும். நான் உன்னோடு இருப்பதால் உன் இரவு முடிந்து என் ஒளியின் காலை உதிக்கும். உன் துன்பம் கடந்து என் மகிழ்ச்சி உன் இதயத்தில் நிலைநிறுத்தப்படும். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் உன்னோடு எப்போதும் இருப்பேன். என் அன்பு உன்னை ஒருபோதும் விட்டுப் போகவில்லை. என் கிருபை உன்னை எப்போதும் தாங்குகிறது. என் ஆவி உன்னை எப்போதும் வழிநடத்துகிறது. நீ என் அருகிலிருந்தால் உன் ஆன்மா பசுமையாயிருக்கும். உன் வாழ்வு கனிகள் தரும். உன் வாயில் புதிய பாடல் மலரும். உன் இதயம் புதிய மகிழ்ச்சியில் நிறையும். என் அன்பில் நீ எப்போதும் பாதுகாப்பாயிருப்பாய். என் கிருபையில் நீ நிறைந்திருப்பாய். என் ஆவியில் நீ வலிமையடைவாய். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உனதாம் பேச வந்துள்ளேன். உன் பலவீனத்தில் நான் உன் வலிமை. உன் சோர்வில் நான் உன் ஓய்வு. உன் பயத்தில் நான் உன் துணை. நீ நடுங்கிய இரவுகளிலும் என் கரங்கள் உன்னை மூடி வைத்திருந்தன. நீ அழுது போகும் தருணங்களிலும் என் ஆவி உன்னோடு இருந்தது. நீ உன் சுமைகளை யாருக்கும் சொல்லவில்லை என்றாலும் என் இதயத்தில் நீயே இருந்தாய். உன் கண்ணீர் என் சந்நிதியில் மறையவில்லை. நீ உன்னையே குற்றவாளி என்று எண்ணினாய். உன் கடந்த காலம் உன்னைச் சங்கிலியாய் கட்டியிருந்தது. ஆனால் என் இரத்தம் அந்தச் சங்கிலிகளை முறித்துவிட்டது. என் சிலுவை உனக்காகத் தாங்கப்பட்டது. என் உயிர்த்தெழுதலில் உனக்கான வெற்றி இருக்கிறது. நீ இனி அடிமை அல்ல, நீ என் பிள்ளை. நீ இனி தாழ்த்தப்பட்டவன் அல்ல, நீ என் ராஜ்யத்தில் உயர்த்தப்பட்டவன். குழந்தையே, உலகம் உன்னை விட்டு விலகலாம். மனிதர்கள் உன்னை மறந்துவிடலாம். உன் சொந்தவர்கள் கூட உன்னை புரியாமல் போகலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் மறவதில்லை. என் நினைவில் நீ என்றும் நிலைத்திருப்பாய். என் இதயத்தில் நீ என்றும் பாதுகாப்பாயிருப்பாய். என் கரங்களில் நீ என்றும் மூடப்பட்டிருப்பாய். நீ உன் இதயத்தில் சொல்லாமல் வைத்த காயங்களையும் நான் அறிவேன். மனிதர்கள் காணாத புண்களையும் நான் ஆற்றுகிறேன். நீ வெளிப்படையாக சிரித்தாலும் உன் உள்ளம் அழுததை நான் கண்டேன். நீ வெளியில் பலமாகத் தோன்றினாலும் உன் ஆவி நடுங்கியதை நான் உணர்ந்தேன். உன் உள்ளத்தின் ஒவ்வொரு துடிப்பையும் நான் கவனித்திருக்கிறேன். உன் வாழ்க்கையின் பாதை எத்தனை சோதனைகளால் நிரம்பினாலும் அந்தச் சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலிமையாக்க. அந்த புயல்கள் உன்னை விழுங்க அல்ல, உன்னை உறுதிப்படுத்த. அந்த வலிகள் உன்னை நொறுக்க அல்ல, உன்னை வளர்க்க. நீ புயலின் நடுவிலும் நிலைத்திருப்பாய், ஏனெனில் என் கரம் உன்னை தாங்குகிறது.
குழந்தையே, உன் சிறிய விசுவாசத்தையும் நான் பெரிதாய் கருதுகிறேன். உன் எளிய பிரார்த்தனையையும் நான் கேட்கிறேன். நீ உன் வாயால் சொல்லாமல் உன் சிந்தனையில் என்னை தேடியாலும் என் ஆவி உன்னோடு தங்கி நிற்கிறது. நீ என் பெயரை ஒருமுறை கூட உச்சரித்தாலே என் கரங்கள் உன்னோடு இணையும். உன் அழுகையின் ஒவ்வொரு சத்தமும் என் இதயத்தில் ஒலிக்கிறது. நீ உன் வாழ்வை மதிப்பற்றதாகக் கருதினாலும் என் பார்வையில் நீ விலை மதிப்பற்றவன். நீ உன்னையே தாழ்த்திக் கொண்டாலும் என் கிருபை உன்னை உயர்த்துகிறது. நீ உன்னை தகுதியற்றவன் என்று எண்ணினாலும் என் அன்பில் நீ முழுமையடைகிறாய். என் பார்வையில் நீ என் கண்களின் மாணிக்கம். நான் தரும் அமைதி உலகம் தராத அமைதி. அந்த அமைதி உன் இதயத்தில் நிலைத்திருக்கும். அந்த அமைதி உன் சிந்தையை தாங்கும். அந்த அமைதி உன் ஆன்மாவை நிரப்பும். நீ புயலின் நடுவிலும் அமைதியாய் இருப்பாய். நீ போரின் நடுவிலும் அஞ்சாமல் நிற்பாய். ஏனெனில் என் கரம் உன்னை மூடி நிற்கும். என் அன்பு உன்னை பாதுகாக்கும். உன் நாள்கள் என் கையில் இருக்கின்றன. உன் எதிர்காலம் என் திட்டத்தில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. நீ நாளையது பற்றி அஞ்ச வேண்டியதில்லை. நான் உன் பாதையை ஒளிரச் செய்கிறேன். என் வார்த்தை உன் கால்களுக்கு விளக்காய் இருக்கிறது. என் ஆவி உன்னை வழிநடத்துகிறது. என் அன்பு உன் வாழ்வை நிரப்புகிறது. குழந்தையே, உன் கண்ணீர் நாளை சிரிப்பாய் மாறும். உன் அழுகை நாளை பாடலாய் மாறும். உன் சோதனை நாளை சாட்சியாய் மாறும். உன் வலி நாளை வலிமையாய் மாறும். நான் உன்னோடு இருப்பதால் உன் இரவு முடிந்து என் ஒளியின் காலை உதிக்கும். உன் துன்பம் கடந்து என் மகிழ்ச்சி உன் இதயத்தில் நிலைநிறுத்தப்படும். நீ உன் பலத்தை இழந்தாலும் என் வலிமை உன்னோடு நிற்கும். நீ உன் நம்பிக்கையை இழந்தாலும் என் கிருபை உன்னை நிலைநிறுத்தும். நீ உன் வழியை இழந்தாலும் என் ஒளி உன்னை வழிநடத்தும். நீ உன்னையே இழந்தாலும் என் அன்பில் நீ பாதுகாப்பாயிருப்பாய். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் உன்னோடு எப்போதும் இருப்பேன். என் அன்பு உன்னை ஒருபோதும் விட்டுப் போகவில்லை. என் கிருபை உன்னை எப்போதும் தாங்குகிறது. என் ஆவி உன்னை எப்போதும் வழிநடத்துகிறது. குழந்தையே, உன் வாழ்க்கை வீணாகாது. உன் ஒவ்வொரு மூச்சும் என் கிருபையின் சாட்சியாகும். உன் ஒவ்வொரு அடியும் என் பார்வையில் தெரிந்திருக்கிறது. நீ என் அருகில் இருந்தால் உன் வாழ்வு கனிகள் தரும். உன் வாயில் புதிய பாடல் மலரும். உன் இதயம் புதிய மகிழ்ச்சியில் நிறையும். உன் ஆன்மா பசுமையாயிருக்கும். என் அன்பில் நீ எப்போதும் பாதுகாப்பாய் இருப்பாய். என் அன்பு குழந்தாயே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வாந்துள்ளேன். உன் பலவீனத்தில் நான் தான் உன் வலிமை. உன் சோர்வில் நான் தான் உன் ஓய்வு. உன் குழப்பத்தில் நான் தான் உன் தெளிவு. பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ உன் பாதையைத் தெரியாமல் அலைந்தாலும் என் குரல் உனக்கு வழிகாட்டும். என் ஒளி உன் கால்களை வழிநடத்தும். என் வார்த்தை உன் இதயத்தில் ஒலித்தால் நீ தவறான வழியில் செல்லமாட்டாய். உன் இதயம் எத்தனை முறை உடைந்திருந்தாலும் அந்த உடைந்த துண்டுகளை நான் ஒன்று சேர்த்திருக்கிறேன்.
உன் வாழ்க்கை எத்தனை முறை இருளால் சூழப்பட்டிருந்தாலும் அந்த இருளை என் ஒளி கிழித்துவிட்டது. உன் ஆன்மா எத்தனை முறை வறண்டு போனாலும் என் உயிர்நீர் உன்னை புது பசுமையுடன் நிரப்பியது. உன் மனம் எத்தனை முறை சோர்ந்திருந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பியிருக்கிறது. குழந்தையே, நீ உன்னை மதிப்பற்றவன் என்று எண்ணினாலும் என் பார்வையில் நீ விலைமதிப்பற்றவன். நீ உன்னை தாழ்த்திக் கொண்டாலும் என் சந்நிதியில் நீ உயர்த்தப்பட்டவன். நீ உன்னை தகுதியற்றவன் என்று எண்ணினாலும் என் கிருபையில் நீ தகுதியானவன். நீ உன் பலவீனங்களை எண்ணிக்கொண்டாலும் என் வலிமை உன்னில் பூரணமாய் நிறைந்திருக்கும். உலகம் உன்னை மறந்துவிட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். மனிதர்கள் உன்னை விட்டு நீங்கினாலும் என் கரங்கள் உன்னை தழுவிக் கொண்டிருக்கும். யாரும் உன்னை புரியாமல் போகலாம், ஆனால் நான் உன் இதயத்தின் ஆழத்தை அறிகிறேன். யாரும் உன் கண்ணீரை மதிக்காமல் போகலாம், ஆனால் நான் உன் ஒவ்வொரு கண்ணீரையும் சேமித்து வைத்திருக்கிறேன். யாரும் உன் கதறலைக் கேட்காமல் போகலாம், ஆனால் என் காதுகளில் அந்த கதறல் எப்போதும் ஒலிக்கிறது. நீ எத்தனை முறை பாவத்தில் விழுந்தாலும் என் இரத்தம் உன்னைச் சுத்திகரிக்கும். நீ எத்தனை முறை குற்ற உணர்ச்சியில் தாழ்த்தப்பட்டாலும் என் கிருபை உன்னை உயர்த்தும். நீ எத்தனை முறை தனிமையில் அழுதாலும் என் கரங்கள் உன் கண்களைத் துடைக்கும். நீ எத்தனை முறை உன்னை மறுத்தாலும் என் அன்பு உன்னை ஒருபோதும் மறக்காது. குழந்தையே, உன் வாழ்க்கையின் பாதை சோதனைகளால் நிறைந்திருக்கலாம். அந்தச் சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை வளர்க்க. அந்த வலிகள் உன்னை நொறுக்க அல்ல, உன்னை வலிமையாக்க. அந்த இருள்கள் உன்னை விழுங்க அல்ல, உன்னை என் அருகில் கொண்டுவர. நீ புயலின் நடுவிலிருந்தாலும் என் அமைதி உன்னை தாங்கும். நீ போரின் நடுவிலிருந்தாலும் என் வலிமை உன்னை தாங்கும். நீ இருளின் நடுவிலிருந்தாலும் என் ஒளி உன்னை ஒளிரச் செய்யும். உன் சிறிய விசுவாசத்தையும் நான் பெரிதாய் கருதுகிறேன். உன் எளிய பிரார்த்தனையையும் நான் கேட்கிறேன். நீ உன் வாயால் சொல்லாமலே உன் உள்ளத்தில் என்னை நினைத்தாலும் என் ஆவி உன்னோடு இணைந்திருக்கும். நீ என் பெயரை ஒருமுறை கூட உச்சரித்தாலே என் கரங்கள் உன்னோடு இணையத் தயாராகின்றன. உன் சின்னஞ்சிறு நம்பிக்கையும் என் சந்நிதியில் பெரிதாய் நிற்கிறது. குழந்தையே, உன் கண்ணீர் நாளை சிரிப்பாய் மாறும். உன் துன்பம் நாளை மகிழ்ச்சியாய் மாறும். உன் சோதனை நாளை சாட்சியாய் மாறும். உன் வலி நாளை வலிமையாய் மாறும். நான் உன்னோடு இருப்பதால் உன் இரவு முடிந்து என் ஒளியின் காலை உதிக்கும். உன் அழுகை முடிந்து உன் வாயில் புது பாடல் மலரும். உன் சோர்வு முடிந்து உன் இதயத்தில் புது வலிமை எழும். நீ உன் நாளை எப்படிச் சந்திப்பாய் என்று அஞ்சினாலும் உன் நாள்கள் என் கையில் இருக்கின்றன. உன் எதிர்காலம் என் திட்டத்தில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. நீ நாளையது பற்றி குழம்ப வேண்டாம். நான் உன் எதிர்காலத்தை அறிந்திருக்கிறேன். என் திட்டங்கள் உனக்குத் தீமைக்கல்ல, அவை நன்மைக்கே. அவை உன் வாழ்வில் நம்பிக்கையையும் எதிர்காலத்தையும் தருகின்றன.
குழந்தையே, நீ உன்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ என்னை விட்டு ஓடினாலும் என் கரங்கள் உன்னை தேடி வரும். நீ உன் வழியை இழந்தாலும் என் ஒளி உன்னை வழிநடத்தும். நீ உன் பலத்தை இழந்தாலும் என் வலிமை உன்னோடு இருக்கும். நீ உன்னையே இழந்தாலும் என் அன்பில் நீ பாதுகாப்பாய் இருப்பாய். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நான் உன்னோடு எப்போதும் இருப்பேன். என் அன்பு உன்னை ஒருபோதும் விட்டுப் போகவில்லை. என் கிருபை உன்னை எப்போதும் தாங்குகிறது. என் ஆவி உன்னை எப்போதும் வழிநடத்துகிறது. என் கரங்கள் உன்னை எப்போதும் தழுவிக் கொண்டிருக்கின்றன. என் அன்பு குழந்தாயே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் பலவீனத்தில் நான்தான் உன் வலிமை. உன் குழப்பத்தில் நான்தான் உன் தெளிவு. உன் துயரத்தில் நான்தான் உன் ஆறுதல். நீ எவ்வளவு சோர்ந்திருந்தாலும் என் கரங்களில் ஓய்வு பெறும்போது உன் ஆவி புத்துணர்ச்சி அடையும். நீ எவ்வளவு இருளில் மூழ்கினாலும் என் ஒளி உன்னை வெளிச்சத்தில் நடத்தும். நீ உன் வாழ்வின் சுமையை சுமந்தபோது அந்தச் சுமையை நீ ஒருவனாகச் சுமக்கவில்லை. என் தோள்களும் உன்னோடு அந்தச் சுமையைச் சுமந்தன. நீ அழுதபோது உன் கண்ணீருடன் என் இதயமும் நனைந்தது. நீ விழுந்தபோது உன்னை தூக்கி நிறுத்தியது என் கரம். நீ உன் நம்பிக்கையை இழந்தபோதும் என் கிருபை உன்னை தாங்கியது. குழந்தையே, உன் இதயம் எத்தனை முறை உடைந்திருந்தாலும் அந்த உடைந்த துண்டுகளை நான் ஒன்றாகச் சேர்த்தேன். நீ உன்னை முற்றிலும் நொறுங்கியவன் என்று நினைத்த போதும் என் அன்பு உன்னை மீண்டும் முழுமையாக்கியது. நீ உன்னை மதிப்பற்றவன் என்று எண்ணினாலும் என் கண்களில் நீ விலைமதிப்பற்றவன். நீ உன் குறைகளை எண்ணிக்கொண்டாலும் என் கிருபை உன்னை அழகு செய்யும். உலகம் உன்னை மறந்துவிடலாம், ஆனால் நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். மனிதர்கள் உன்னை விட்டு நீங்கலாம், ஆனால் என் கரங்கள் உன்னை விட்டுப் போகவில்லை. உன் அன்புக்குரியோர் கூட உன்னை விட்டு விலகலாம், ஆனால் என் அன்பு ஒருபோதும் விலகாது. என் நினைவில் நீ என்றும் நிலைத்திருப்பாய். என் இதயத்தில் நீ என்றும் பாதுகாப்பாய் இருப்பாய். உன் வாழ்க்கையின் பாதையில் சோதனைகள் வந்தாலும் அவை உன்னை அழிக்க அல்ல, அவை உன்னை சுத்தமாக்க. உன் வலி உன்னை நொறுக்க அல்ல, உன்னை வலிமையாக்க. உன் துன்பம் உன்னை விழுங்க அல்ல, உன்னை உயர்த்த. உன் கண்ணீர் உன்னை தாழ்த்த அல்ல, உன் ஆன்மாவை தூய்மையாக்க. நீ புயலின் நடுவிலும் நிலைத்திருப்பாய், ஏனெனில் என் கரம் உன்னை தாங்குகிறது. குழந்தையே, நீ உன்னை தகுதியற்றவன் என்று எண்ணினாலும் என் அன்பு உன்னை தகுதியானவனாக்குகிறது. நீ உன் பாவங்களை நினைத்து அழுதாலும் என் இரத்தம் உன்னைச் சுத்திகரித்து விடுகிறது.
நீ உன் கடந்த காலத்தை நினைத்து சோர்ந்தாலும் என் கிருபை உனக்கு புதிய எதிர்காலத்தை தருகிறது. நீ உன்னையே தாழ்த்திக் கொண்டாலும் என் ராஜ்யத்தில் நீ உயர்த்தப்பட்டவன். உன் சிறிய விசுவாசத்தையும் நான் பெரிதாய் கருதுகிறேன். உன் எளிய பிரார்த்தனையையும் நான் கேட்கிறேன். நீ உன் வாயால் சொல்லாமலே உன் சிந்தனையில் என்னை நினைத்தாலும் என் ஆவி உன்னோடு தங்கி நிற்கிறது. நீ என் பெயரை ஒருமுறை கூட அழைத்தாலே என் கரங்கள் உன்னோடு இணையும். உன் உள்ளத்தின் ஓசையில்லாத கதறலையும் நான் கேட்கிறேன். நீ உன் நாளை எப்படிச் சந்திப்பாய் என்று அஞ்சினாலும் உன் நாள்கள் என் கையில் இருக்கின்றன. உன் எதிர்காலம் என் திட்டத்தில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. நீ நாளையது பற்றி அஞ்ச வேண்டியதில்லை. நான் உன் எதிர்காலத்தை அறிந்திருக்கிறேன். நான் உன் பாதையை ஒளிரச் செய்கிறேன். என் வார்த்தை உன் கால்களுக்கு விளக்காயிருக்கும். என் ஆவி உன்னை வழிநடத்தும். குழந்தையே, உன் கண்ணீர் நாளை சிரிப்பாய் மாறும். உன் அழுகை நாளை பாடலாய் மாறும். உன் சோதனை நாளை சாட்சியாய் மாறும். உன் வலி நாளை வலிமையாய் மாறும். நான் உன்னோடு இருப்பதால் உன் இரவு முடிந்து என் ஒளியின் காலை உதிக்கும். உன் துன்பம் கடந்து என் மகிழ்ச்சி உன் இதயத்தில் நிலைநிறுத்தப்படும். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் பார்வை உன்னோடு இருக்கும். நீ என்னை விட்டு ஓடினாலும் என் கரங்கள் உன்னை தேடி வரும். நீ உன் வழியை இழந்தாலும் என் ஒளி உன்னை வழிநடத்தும். நீ உன் பலத்தை இழந்தாலும் என் வலிமை உன்னோடு நிற்கும். நீ உன்னையே இழந்தாலும் என் அன்பில் நீ பாதுகாப்பாயிருப்பாய். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் உன்னோடு எப்போதும் இருப்பேன். என் அன்பு உன்னை ஒருபோதும் விட்டுப் போகவில்லை. என் கிருபை உன்னை எப்போதும் தாங்குகிறது. என் ஆவி உன்னை எப்போதும் வழிநடத்துகிறது. என் கரங்கள் உன்னை எப்போதும் தழுவிக் கொண்டிருக்கின்றன. குழந்தையே, உன் வாழ்வு வீணாகாது. உன் ஒவ்வொரு மூச்சும் என் கிருபையின் சாட்சியாகும். உன் ஒவ்வொரு அடியும் என் பார்வையில் தெரிந்திருக்கிறது. நீ என் அருகில் இருந்தால் உன் வாழ்வு கனிகள் தரும். உன் வாயில் புதிய பாடல் மலரும். உன் இதயம் புதிய மகிழ்ச்சியில் நிறையும். உன் ஆன்மா பசுமையாயிருக்கும். என் அன்பில் நீ எப்போதும் பாதுகாப்பாயிருப்பாய்.